அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மிதுனம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை சோதனை வந்தாலும் சரி, தன்மானத்தை மட்டும் இவங்க ஒரு நாளும் விட்டுத் தர மாட்டாங்க. எனக்கு நேரம் சரியில்ல, எனக்கு காலமும் சரியில்ல, இவங்க கால்ல போய் விழலாமா, இவங்க கையில போய் விழலாமா, இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட தூளி கூட இடம் கிடையாது. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வருவாங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தன் கையே தனக்கு துணைன்னு வாழக்கூடியவங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை நடந்தாலும் அத பத்தி தூளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாது. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும்னு பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்களே, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா சந்தோஷமா வாழ்ற மாதிரியா தெரியுது. நாங்களே ஒவ்வொரு நாளும் எப்படி வாழ்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுது. மிதுனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்துக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வு கிடைக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சிருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நீங்க புதுசா நிலம் வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க, நகை வாங்க போறீங்க. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இந்த பதிவு ஒரு அற்புதமான பதிவு. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வாராவாரம் பதிவு போடுவதற்கான காரணம், மனிதன் ஒரு நல்லதை அடைய வேண்டும்னா நல்ல விஷயங்கள் அவன் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும். மிதுனம் ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த பதிவு கிடைச்சிருக்குது. ஏன்னா இறைவனுடைய அருள் அவர்களுக்கு முழுமையா உள்ளதுன்னு நான் நம்புறேன். மிதுனம் ராசிக்காரங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கும். குறிப்பா உடல் சூடு அதிகமா இருக்கும். ஒற்றை தலைவலி, தலையில் நீரீர் கோர்த்து கொள்வது போன்ற பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ ரீதியாவும் கவனம் செலுத்த வேண்டும். மிதுனம் ராசிக்காரர்கள் வேலை, வியாபாரம் போன்ற விஷயங்களுக்காக அலைச்சலில் இருப்பாங்க. நேர பற்றாக்குறை அதிகமாக இருக்கும். சம்பளம் திருப்திகரமாயிருக்காது. வேலையை விட்டு மாற பயமாயிருக்கும். 20 முதல் 25 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்கள் நேரத்தை வீணாக்காதீங்க. பொழுதுபோக்கிற்காகவோ நண்பர்களுக்காகவோ நேரத்தை வீணாக்காதீங்க. 30 முதல் 40 வயதை தொட்டவர்கள் நேரத்தை வீணாக்கிவிட்டோமோன்னு ஃபீல் பண்ணுவீங்க. வயதும் நேரமும் இருக்கும்போதே எதற்காகவும் நேரத்தை செலவு பண்ண வேண்டுமோ அதற்காக மட்டும் செலவு பண்ணுங்க. மிதுனம் ராசிக்காரர்கள் யாராவது ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை அடிக்கடி ஏற்படும். துணைக்கு ஆள் தேடுவது, பார்ட்னர்ஷிப் தேடுவது போன்ற விஷயங்கள் இருக்கும். ஆனா கடைசி வரை இன்னொருத்தரை சார்ந்தே வாழக்கூடிய சூழ்நிலை வந்துவிடும். முன்னேற்றத்துக்கான வழிகளே இல்லாம போய்விடும். மிதுனம் ராசிக்கார நேயர்களே, ஒரே ராசியில் பிறந்திருந்தாலும் அவர்களுடைய சிந்தனைகள் மாறும். நீங்க எங்க இருக்கீங்க, யார் மத்தியில இருக்கீங்க, எந்த விஷயங்களை அதிகமா கேட்டுட்டு இருக்கீங்க, எப்படிப்பட்ட காட்சிகளை பாக்குறீங்க என்பதை பொறுத்தே உங்க வைப்ரேஷன் இருக்கும். நீங்க இருக்கிற இடம் நல்ல முன்னேற்றத்துக்கான இடமான்னு பாத்துக்கோங்க. உங்க நண்பர்கள் யாருன்னு சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்றேன் என்பது உண்மைதாங்க. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு இது பொருந்தும். கிரகங்களுடைய பலன்களைச் சொல்வதை விட அடிப்படையில் எங்க மாற்றணுமோ அங்க மாற்றணும். வியாபார அமைப்பு, படிப்பு சம்பந்தமான விஷயங்களை பொறுமையா கையாள வேண்டும். 2026ல முதல் 6 மாதத்தில் சில இடமாற்றங்கள் வரும். குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சொந்தமா தொழில் பண்ணணும்னு எண்ணங்கள் உதிக்கும். வருடத்தின் பிற்பகுதியில சந்தோஷத்தையும் யோகத்தையும் பெற வேண்டும்னு நினைக்கும் மிதுனம் ராசிக்காரர்கள் வருடத்தின் முற்பகுதியில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அடுத்த 6 மாசத்துக்கு நல்லது கொடுக்கும். திருமணமான மிதுனம் ராசிக்காரங்க கவனமா இருக்கணும். திருமண வாழ்க்கைதான் ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் செய்யுது.
மிதுனம் ராசி ஆண்கள், உங்களுடைய வாழ்க்கை துணை கடகராசியோ சிம்ம ராசியோ விருச்சிக ராசியோ ஆக இருந்து கோபம் அதிகமா வரக்கூடிய நபரா இருந்தாங்கன்னா உங்க வாழ்க்கை துணை சொந்த பந்தம் அல்லது குடும்பத்திடம் பேசும்போது கவனமா இருக்க அறிவுறுத்துங்க. கணவனுடைய ஜாதகமோ அல்லது மனைவியுடைய ஜாதகமோ மட்டும் சூப்பரா இருந்தா போதாது, வாழ்க்கை துணைக்கும் அதற்கான அமைப்பு இருக்கணும். மனைவிக்கு ஏழரை சனி நடந்தா கணவனுக்கு நல்ல அமைப்பு இருந்தாலும் மன அழுத்தம் ஏற்படும். வருட ஆரம்பத்திலேயே ராசியில் குரு பகவான் இருக்கிறார். ஆன்மீகம் ரீதியான பயணங்கள் செல்வதற்கான சிந்தனைகள் உருவாகும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஜூன் மாதம் குரு பெயர்ச்சிக்குப் பிறகு திருமணம் நடப்பதற்கான அமைப்பு இருக்கு. தொழில் வேலையில் இடமாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் செல்லும்போது பழகக்கூடிய நபர்களிடம் நிதானமா அளவோடு இருங்க. உடன் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து சரியாகும். சில வாக்குவாதங்களும் ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, மிதுனம் ராசிக்காரர்களே கூட பிறந்தவங்களே உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. பொருளாதாரத்துல நீங்க ஸ்ட்ராங்கா இல்லைன்னா வீட்டில இருக்கிறவங்களே மதிக்க மாட்டாங்க. மிதுனம் ராசிக்காரர்களிடம் சோம்பேறித்தனம் அவ்வப்போது எட்டி பார்க்கும். கண்ணை மூடிக்கொண்டு ஒருத்தரை நம்புவது தவறு. யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாதுன்னு அதில் கவனம் இருக்கணும். மற்றவர்களுடைய தேவைகளுக்கு மிதுனம் ராசிக்காரர்கள் வெகுளியா யூஸ் பண்ணப்படுறாங்க. மற்றவர்கள் எதை இருக்காங்கன்னு நீங்க புரிஞ்சு கொண்டாலே போதும். நீங்க வாழ்க்கையில எந்தவிதமான ஏமாற்றத்தையும் நஷ்டத்தையும் பார்க்காம நல்லததை அடைந்து முன்னேறிடலாம்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்கும். மது அருந்துபவன் மதுவை இழுக்கிறான்.
வருடம் ஆரம்பத்திலேயே ஜென்மகுரு நடக்குது. வியாழக்கிழமை குரு பகவான் வழிபாடு முக்கியம். மனிதர்களை கணிக்கக்கூடிய மனநிலை இந்த நேரத்தில் உருவாகப் போகுது. செயல்தான் காட்டணும். செயல்ல தான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். வாய் திறந்து எதையும் சொல்லக்கூடாது. ராசி பலன்கள், ராசியான எண்கள், ராசியான நிறங்கள் இத மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா அதிர்ஷ்டத்தை முழுமையா பெற்றுவிடலாம்னு நினைத்து விடாதீங்க. உழைப்புக்கான முழுமையான பலன் கிடைப்பதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். 90% உழைக்கக்கூடிய மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சம்பாத்தியம் அவனுடைய உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய 10% அல்லது 20% சம்பளம்தான். இதுவே போதும்னு கம்ஃபர்ட் ஜோன்ல இருப்பவர்கள் முன்னேற்றம் இல்லாம அங்கேயே உட்கார்ந்து விடுறாங்க. பேராசை, ஆசை, லட்சியம் இதற்கெல்லாம் உண்டான வேறுபாடுகளை நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளணும். நீங்க நினைத்த விஷயங்களை அடைந்த பிறகும் இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு பணம், புகழ், பெயருக்காக அதிக சிந்தனைகளை யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கங்க, உங்க வாழ்க்கையில பேராசை இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
அன்றாட வாழ்க்கையில சாப்பிடுவது, துணிகள் உடுத்துவது, தங்குவதற்கான வீடு, கார் இதெல்லாம் நினைக்கிறது எல்லாம் ஆசை. இதுல எந்த தவறுமே கிடையாது. இதற்காக நீங்க செலக்ட் பண்ற வழிகளும் பழகக்கூடிய நபர்களை பொறுத்துதான் இருக்கு. சரியான வழியில பயணிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மிதுனன் ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். பதவிக்கான மாற்றங்கள், வேலைக்கான மாற்றங்கள் இருக்கும். சனி பகவான் 4ஆம் பார்வையா உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை பாக்கறதுனால ஒரு பக்கம் லாபத்துக்கான அமைப்புகள் இருக்கு. 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தந்தைக்கு உடல் நலம் சரியில்லாம போக வாய்ப்பிருக்கு. தந்தைய கொஞ்சம் ஆரோக்கியமா பாத்துக்கோங்க. 2026 அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டா உங்களுக்கு அமையப் போகிறது. மிதுனம் ராசிக்காரர்களே, நல்லதை பெறுவதற்கு தயாராகுங்கள். இந்த பதிவை மிதுனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வார்த்தைகள் உங்க மனசாட்சியினுடைய குரல். இங்க யார் பேசுறாங்கன்னதை விட என்ன பேசுறாங்கன்னு தாங்க முக்கியம். தினம் ராசிக்கார நேர்களே, இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இதுநாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசிதாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதி புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியிலன்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை, புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். புதன் பகவான் மிதுனம் ராசிய ஆட்சி செய்யறாரு. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தைரியத்தை விட மாட்டாங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க.
நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற அழகிய கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா கிடையாது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குதுன்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கே இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருவங்கள் இருக்கிறாங்கன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க.
குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தழைக்கும்.
முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த பண்ணாலும் ஏற்றம் இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்லை. அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். நம்மளுடைய மிதுனம் ராசிக்காரங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க. சோம்பேறித்தனத்தை இவங்க துளி கூட விரும்ப மாட்டாங்க. இவங்க நிதானமான அறிவாற்றல் கொண்டவங்களா இருக்காங்க. ஆனா சமயத்துக்கு ஏத்த மாதிரி குணத்தை இவங்க மாத்திக்குவாங்க. மற்றவர்கள் இவங்களை எளிதில் நம்ப மாட்டாங்க. ஆனா இவங்க எதையும் எளிதில் கத்துக்கொள்ளக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க நியாயமா பேசி காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. நண்பர்களை எளிதில் உருவாக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கு. ஏன்னா இவங்க எல்லார்கிட்டயும் யதார்த்தமா பேசுவாங்க, யதார்த்தமா பழகுவாங்க. அதே வேகத்துல துண்டிக்கவும் தயங்க மாட்டாங்க. நல்லவங்கன்னா பேசிக்கிட்டே இருப்பாங்க. கெட்டவங்கன்னு தெரியுதுன்னா ஒதுங்கி போய்கிட்டே இருப்பாங்க. மிதுனம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டசாலியான வாழ்க்கை துணை அமைவாங்க. வாழ்க்கை துணை அழகு, அந்தஸ்து, உயர்வான நிலையில் இருப்பாங்க. சிற்றின்பத்தில் ஈடுபாடு உள்ளவங்களா இவங்க இருப்பாங்க. தேவையற்ற தொடர்புகளை நீங்க தவிர்த்துக்கோங்க.
ஆடம்பர வசதிகளை அனுபவிப்பதில பிரியமுள்ளவங்களா இருப்பாங்க. சுகவாசிகளா இருப்பாங்க. வாழ்க்கை வசதிகளுக்காக கடன் வாங்க தயங்க மாட்டாங்க. ஆனா கடன் மற்றும் வட்டி செலுத்த வேண்டிய நிலையில பாதிப்பு ஏற்படும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க.
மிதுனம் ராசிக்காரங்க புகழுக்கு அடிமையானவங்க. நல்லவர்கள் என்று சொன்னா போதும் உருகி விடுவாங்க. இவங்க வல்லவர்களானா அந்த மனத வச்சு பல பேர் இவங்களை துன்பம் பண்ணிட்டு இருக்காங்க. பிள்ளைகளால வீண் தொல்லை, கடன், வம்பு வழக்கு ஏற்படும். அவசர முடிவுகள் எடுப்பாங்க. உறவுகளை இழக்க நேரிடும். வயதான காலத்தில பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு வரும். தொழில் ரீதியா நேர்மையும் இருந்தா லாபம் கிடைக்கும். வங்கி, வட்டிக்கடை, நகை வியாபாரம், ஆசிரியர் பணி, வக்கீல் பணி, அரசு தொடர்பான நிறுவனங்கள் போன்ற தொழில்கள் மிதுனம் ராசிக்கு ஏத்த தொழிலா இருக்கு.
கமிஷன், ஏஜென்சி, பால், நெய், வெண்ணெய் ஏற்றுமதி போன்றவற்றில இவங்களுக்கு லாபம் கிடைக்கும். உஷ்ண உணவு, காரசார உணவு, ஆசீவ உணவுகளை இவங்க தவிர்க்கணும். பால், தயிர், நெய், வெண்ணெய், பசலைக்கீரை, தக்காளி, அவரை, தர்பூசணி, முட்டை, வாழைப்பூ போன்றவற்றை இவங்க உணவுல எடுத்துக்கொள்றது இவங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லது. இவங்களுடைய எண்ணம் போல இவங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்கு. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டே இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டே இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, நீங்க வியாழக்கிழமைகள்ல 1 மணி நேரம் வடக்கு மூலையில அணையாத விளக்கு ஒன்னு ஏத்தி விளக்குல மஞ்சள் சிறிது சேர்த்துக்கோங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு புத்தகம் அல்லது பேனா வச்சுக்கோங்க. ஓம் பிரகஸ்பதியே நமக 9 முறை இந்த மந்திரமும் இந்த விளக்கேத்தி வச்சு நீங்க செய்ய வேண்டிய இந்த சிறப்பு பூஜையும் உடனடியா உங்க வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும். குரு பகவான் சந்நிதியில மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்ட கடலைய மாலையா கட்டி போட்டு மஞ்சள் கொண்ட கடலைய நெய்வேத்தியமா உடைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து குருவ வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குரு தட்சிணாமூர்த்தி உங்க வாழ்க்கைக்கு நல்லது செய்வாரு. அனாதை இருக்கிறவங்களுக்கு உங்கனால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. குறிப்பா குழந்தைகள் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. வியாழக்கிழமையில் காலை அல்லது மாலை நேரத்தில சர்க்கரை பொங்கல், மஞ்சள் நிறத்தில இருக்கக்கூடிய வாழைப்பழம், மாம்பழம் இதெல்லாம் குரு பகவானுக்கு நிவேதனமா கொடுக்கலாம். குருவின் அதிசார பெயர்ச்சி புத்தி, கவனம், நினைவாற்றல் இந்த மூன்றையும் கூர்மையாக்குது. தேர்வுகள்ல மாற்று வழியால உயர்வு, போட்டித் தேர்வு எழுதியவர்களுக்கு கடைசி நேர அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். வெளிநாட்டு படிப்பு எதிர்பார்த்தவர்களுக்கு விண்ணப்பம் போட்ட உடனே ரெஸ்பான்ஸ் வர ஆரம்பிக்கும். வியாழக்கிழமை நைட்ல ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு தீபம் உங்க வீட்ல உங்க பூஜை அறையில கிழக்கு நோக்கி வச்சு நெய் தீபம் ஏத்திக்கோங்க.
3 நிமிஷம் அமைதியா கண்ண மூடி உட்கார்ந்து என்ன தடைகள் இருந்தாலும் அது கரைந்து போகட்டும்னு குருவ நினைச்சு மனசார வேண்டிக்கோங்க. குருவுடைய அதிசார பலனுடைய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கை, தைரியம் மூணும் சேர்ந்து வெற்றி வேலை உங்க வாழ்க்கையில செய்ய போகுது. தங்க மூட்டையா வந்து உங்க வீட்டுக்கு வெளிய வாசப்படியில வச்ச கணக்கு தாங்க உங்க வாழ்க்கையில நடக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. அதிர்ஷ்டம் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது.
நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்றதே கிடையாது. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோன்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யார கண்டும் அச்சப்படாம கடவுள கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும். வேற யார கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும்னு தாங்க படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறைதாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.